எகிறியது நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனின் பவர். திமுகவுக்கு சுற்றி சுற்றி வைக்கப்பட்ட செக். உச்ச நீதிமன்றம் கொடுத்த ரியாக்ஷனால் அதிர்ச்சியில் மு.க.ஸ்டாலின். விவகாரத்தை ஜனாதிபதிக்கு கொண்டு செல்லும் நீதிபதிகள். அரசியல் கட்சிகளுக்கு கடிவாளம் போடும் புதிய சட்டம் வரப்போகிறதா? வணக்கம் நண்பர்களே. தங்களது ஆட்சி அதிகாரத்தை வைத்து பல முக்கிய துறைகளை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்திய தேர்தல் ஆணைய விவகாரத்தில் தோற்று போனார். பீகாரில் நடைபெற்ற எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை தமிழ்நாட்டில் நடத்தவிட மாட்டோம் என்று உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார். ஆனால் எதுவும் வேலைக்காகவில்லை. அதேபோல்தான் திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் சொன்ன தீர்ப்பை மாற்றி காட்டுவோம், அவரையே பதவியிலிருந்து தூக்கி காட்டுவோம் என்றெல்லாம் திமுகவினர் ஏகத்துக்கு கொந்தளித்தார்கள். திமுக மட்டுமின்றி அதன் கூட்டணியில் உள்ள திருமாவளவன், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சியினரும் ஜி ஆர் சாமிநாதனின் தீர்ப்பை கடுமையாக விமர்சித்தார்கள். அதோடு திமுக எம்பிகள் மக்களவையில் அவருக்கு எதிராக பதவி நீக்க நோட்டீஸ் கொடுத்ததிலிருந்து இதன் பிறகு திமுகவுக்கு எதிராக மற்ற நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லவே அஞ்சுவார்கள் என்றெல்லாம் திமுகவினர் ஏகத்துக்கு பேசினார்கள். ஆனால் இப்போது இவர்கள் கொடுத்த நூத்தி இருபது எம்பிகளின் ஆதரவு பட்டியலை வாங்கிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அது குறித்து எந்த விசாரணையும் நடத்தாமல் அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டாராம். குறிப்பாக இதே திருப்பரங்குன்றம் வழக்கு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் திமுக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருப்பதால் அந்த வழக்கின் பின்னணி என்ன என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆராய்ந்து விட்டதால் திமுகவின் மேல்முறையீட்டு மனுவை கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டவர் தற்போது கனிமொழி சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் கொடுத்த எம்பிகள் ஆதரவு நோட்டீஸையும் கிடப்பில் போட்டுவிட்டாராம். இந்த தகவலை திமுக வழக்கறிஞர் வில்சன் மு க ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து கடும் அப்செட் ஆகிவிட்டாராம். தாங்கள் கொடுத்த நோட்டீஸ் அடிப்படையில் உடனடியாக ஜி ஆர் சுவாமிநாதன் மீது நடவடிக்கை எடுக்க ஆலோசனை நடத்தும் நீதிபதி சூரியகாந்த் அவர் சொன்ன தீர்ப்பு முற்றிலும் தவறானது என்று ஒரு கருத்தை ஜனாதிபதிக்கு அனுப்புவார் என்றுதான் மு க ஸ்டாலின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாராம். ஆனால் அது எப்படிப்பட்ட வழக்கு என்பதை தெரிந்து கொண்ட தலைமை நீதிபதி சூரியகாந்த் இந்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்கிற அடிப்படையில் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாராம். இதனால் உச்சநீதிமன்றத்தின் மூலம் இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், மேல்முறையீடு மூலம் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்புக்கு எதிர் தீர்ப்பை சொல்ல வைத்து தாங்கள் வெற்றி பெற்றுவிட்டதாக கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் மு க ஸ்டாலின் கணக்கு போட்டுள்ளார். ஆனால் உச்சநீதிமன்றமோ திருப்பரங்குன்ற வழக்கை அவசர வழக்காக ஏற்காமல் பட்டியல் போட்டு வைத்து விட்டதால் திமுக தரப்பு உற்சாகம் இழந்து விட்டார்கள். இதற்கு இன்னொரு காரணம் உண்டு. புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் பதவி ஏற்றபோது உயர்நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படும் ஒரு வழக்கின் தீர்ப்பு அளிக்கப்பட்ட பிறகு அதே வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டுக்கு வரும்போது தீர்ப்புகளை மாற்றி சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நீதிமன்றமும் ஒவ்வொரு விதமான தீர்ப்புகளை சொன்னால் அந்த தீர்ப்புகள் விமர்சனங்களுக்கு உள்ளாகும் என்று கூறியவர், அதுபோன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்குகள் உச்சநீதிமன்றத்திற்கு வந்தால் ஏற்கனவே விசாரித்த நீதிமன்றத்தில் விசாரிக்குமாறு திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்றும் அவர் ஒரு கருத்து கூறியிருந்தார்.
அதன் காரணமாகவே அது சம்பந்தமாகவும் தற்போது திமுகவினர் ஆலோசித்து வருகிறார்கள். ஒருவேளை திருப்பரங்குன்ற வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுக்கும் போது சென்னை நீதிமன்றங்களில் நடைபெற்று வரும் வழக்கை அங்கேயே நடத்துங்கள் என்று சொல்லி திருப்பி அடித்து விடுவார்களோ என்றும் மு க ஸ்டாலின் கடுமையான கலவரத்தில் இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு விவகாரத்தில் திமுக செய்வது அரசியல் என்பது அத்தனை பேருக்குமே தெரிந்துவிட்டது. தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்பை திமுகவினர் குற்றம் சாட்டுகிறார்கள் என்பதனால் தற்போது ஐம்பத்தி ஆறு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார்கள். அதோடு அவர்கள் ஜி ஆர் சாமிநாதன் சொன்ன தீர்ப்பு சரியான தீர்ப்பு. மத வழிபாட்டு முறைகளில் அரசாங்கம் தலையிடக்கூடாது என்கிற சட்டம் உள்ளது. ஆனால் தமிழக அரசு அதை மீறிவிட்டது. அதோடு வாக்கு வங்கிக்காக தாங்கள் செய்யும் அரசியலுக்கு உச்ச நீதிமன்றம் ஒத்துப்போக வேண்டும் என்பது போன்று அவர்களின் செயல்பாடு உள்ளது. தாங்கள் எதிர்பார்க்கும் தீர்ப்பை சொல்ல வேண்டும் என்று ஒரு நீதிபதியை மிரட்டுகிறார்கள். இது நீதித்துறைக்கு விடப்பட்ட அச்சுறுத்தலாகும். இதற்கு ஒருபோதும் உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுக்கக்கூடாது என்று பெரும்பாலான ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் சட்ட வல்லுநர்களும் உச்ச நீதிமன்றத்தை வலியுறுத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் திமுக நடத்திய திருப்பரங்குன்றம் அரசியல் இதற்கு மேலும் வேலைக்காகாது என்பது தெரிந்துவிட்டது. முக்கியமாக ஒட்டுமொத்த நீதித்துறையும் தற்போது ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக களமிறங்கிவிட்டது. திமுக அரசின் இந்த செயல்பாட்டுக்கு எதிராக ஏற்கனவே வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது நாடு முழுக்க உள்ள நீதிபதிகளும் அவர் சொன்ன தீர்ப்பு சரியானதுதான், அதனால் அவரை விமர்சிப்பதையும் அரசியல் தலையீடையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். அடுத்தபடியாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அனைவரும் ஜி ஆர் சாமிநாதனை விமர்சிக்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு தடை போடுமாறு ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுவதற்கும் தயாராகி வருவதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் ஜி ஆர் சாமிநாதன் மதுரை உயர்நீதிமன்றத்தை சார்ந்தவர் தானே, அவருக்கு எதிராக நாம் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்வோம், மக்களவையில் கொடி பிடிப்போம், அப்படி செயல்பட்டாலே அவர் காணாமல் போய்விடுவார் என்று நினைத்த திமுகவுக்கு தற்போது ஒட்டுமொத்த நீதித்துறையும் நீதிபதிகளும் அவருக்கு ஆதரவாக அணிதிரண்டு நிற்பதோடு ஜனாதிபதி இடத்திலும் கடிதம் கொடுப்பதற்கு தயாராகி வருவது திமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதோடு இதுபோன்று இன்னொரு நீதிபதியின் தீர்ப்பை எந்த அரசியல் கட்சிகளும் தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். நீதித்துறை மீது அரசியல் கட்சிகள் விமர்சனம் தாக்குதல் நடத்துவதை அச்சுறுத்துவதை தடுத்து நிறுத்திய புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர்கள் ஜனாதிபதி draupadi murmu வை சந்தித்து கோரிக்கை வைக்கப் போவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி நீதித்துறையில் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு அதிகரித்து வரும் ஆதரவு திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதோடு தொடர்ந்து திருப்பரங்குன்றம் வழக்கை மதுரை உயர்நீதிமன்றமே நடத்தி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வது திமுகவை சட்ட ரீதியாக சுற்றி வளைத்து விடுவார்களோ என்கிற கவலையும் உருவாக்கியுள்ளதாம். குறிப்பாக தீபத்தூண் விவகாரத்தில் அது சர்வே கல் என்கிற ஒரு விஷயத்தை சொல்லி தற்போது திமுக சிக்கி இருக்கிறது. அது சர்வே கல் அல்ல, தீபத்தூண் தான் என்பது குறித்து அனைத்து ஆதாரங்களையும் இந்துத்துவ அமைப்புகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து வருவதால் இந்த விஷயத்தில் இன்னும் சில தினங்களில் திமுகவின் முகமூடி கிழிக்கப்பட்டுவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. ஐம்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறதா பாஜக? முக்கிய பட்டியலுடன் டெல்லிக்கு விரைந்த நயினார் நாகேந்திரன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்து இருபது தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டது. இந்த நிலையில் இந்த முறை ஐம்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிட முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ள ஐம்பத்தி நான்கு தொகுதி பட்டியலுடன் தற்போது நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றிருப்பவர் நேற்று நிர்மலா சீதாராமன் மற்றும் ஜே பி நட்டா ஆகியோரை சந்தித்துள்ளார். அப்போது தாங்கள் தேர்வு செய்துள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் குறித்த பட்டியலை அவர்களிடத்தில் கொடுத்துள்ளார். முன்னதாக டெல்லி செல்வதற்கு முன்பு இந்த பட்டியலை எடப்பாடி பழனிசாமி இடத்தில் காண்பித்து ஆலோசனை நடத்தியுள்ளார் நயினார் நாகேந்திரன். இன்னும் சில தினங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வேலூர் வருவதாக கூறப்படும் நிலையில் அப்போது பாஜக போட்டியிடும் தொகுதியில் குறித்த முடிவு எடுக்கப்பட உள்ளதாம். பாஜகவை பொறுத்தவரை இந்த முறை ஐம்பது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ பேச்சுவார்த்தை நடத்தி முப்பத்தி ஐந்து தொகுதிகளை பாஜகவுக்கு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதாக அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் amithsha தமிழகம் வரும்போது பாஜக போட்டியிடுவது முப்பத்தி ஐந்து தொகுதியா அல்லது ஐம்பது தொகுதியா என்பது குறித்த ஒரு முடிவு எடுத்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இன்னமும் நெருங்கி வராத நிலையில் amithsha தமிழகம் வரும்போது அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு ஒருங்கிணைந்த அதிமுக என்பதில் பிடிவாதமாக இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்று amithshaவை சந்தித்துவிட்டு திரும்பினார் ஓபிஎஸ். அதையடுத்து amithsha எடப்பாடியை தொடர்பு கொண்டு ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்தால்தான் தென் மாவட்டங்களில் வெற்றி பெற முடியும் என்று கூறியதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி அதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த முறை ஒருங்கிணைந்த அதிமுக மற்றும் வலுவான கூட்டணி இருந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்பதனால்தான் இந்த விவகாரத்தில் இதுவரை பிடிவாதமாக இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது இறங்கி வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஈரோட்டில் பிரச்சாரம் நடத்த ஐம்பதாயிரம் டெபாசிட் செலுத்திய விஜய். மீண்டும் தனது பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் புதுச்சேரியை அடுத்து ஈரோட்டில் அடுத்த பிரச்சாரத்தை டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடத்தப்போகிறார். இதையடுத்து அங்குள்ள முப்பத்தி ஓரு ஏக்கர் நிலத்தில் பிரச்சாரம் நடத்த அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். இதற்கான அனுமதியை அவர்கள் கேட்டபோது அது அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்று கூறியவர்கள் டெபாசிட்டாக ஐம்பதாயிரம் பணம் செலுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு நடத்திவிட்டு எந்தவித கூட்ட நெரிசலும் இல்லாமல் தகுந்த பாதுகாப்பு வசதிகளோடு குறைவான நபர்களை மட்டுமே அழைத்து இந்த பிரச்சாரத்தை நடத்த வேண்டும் என்று கண்டிஷன் போட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி இந்த பிரச்சாரம் சம்பந்தமாக ஈரோடு காவல்துறை எண்பத்தோரு கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். அது அனைத்துக்கும் செங்கோட்டையன் விளக்கம் கொடுத்திருக்கிறாராம். அதன் பிறகுதான் டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் பிரச்சாரம் நடத்த காவல்துறை அனுமதி கொடுத்துள்ளதாம்.